கவனிங்க. பால் நிலத்து அமைத்த அன்பு, பால் நிலத்து அமைத்த அன்பு பதுமம் நேரு கண் செய்ய, தேன் நிலத்தினாரை நோக்கு சிறுவன் இன்பு காட்டலால், மேல் நிலத்தினாரின் ஒத்த விதியும் காட்சி உற்று உளம், வான் நிலத்தின் ஆர்ந்த இன்பு மலிய வாழ மாந்தினார். கவனிங்க, சந்தி விரிப்பம். பால் நிலத்து அமைத்த அன்பு பதுமம் நேரு கண் செய்ய, தேன் நிலத்தினாரை நோக்கு சிறுவன் இன்பு காட்டலால், மேல் நிலத்தினாரின் ஒத்த விதியும் காட்சி உற்று உளம், வான் நிலத்தின் ஆர்ந்த இன்பு மலிய வாழ மாந்தினார். விளங்குதோ? ரைட். இங்க நீங்க எங்க பொருள் தொடங்குவோம் என்றால், தேன் நிலத்தினாரை நோக்கு சிறுவன் என்றாக்கு முதல்ல பொருள் சொல்லுவோம். தேன் நிலம் என்ன பிள்ளைகள்? தேன் நிறைந்த பூக்களினை உடைய. தேன் என்ன பொருள்? தேன் நிறைந்த பூக்களினை உடைய. என்ன நிலம் இது? முல்லை நிலம். என்ன? அப்ப தேன் நிலத்தினாரை என்ன சொல்லுவோம்? தேன் நிறைந்த பூக்களினை உடைய அம்முல்லை நிலத்து இடையர்களை. தேன் நிலத்தினாரை என்ன பொருள்? தேன் நிறைந்த பூக்களினை உடைய அம்முல்லை நிலத்து இடையர்களை நோக்கு பார்த்த, நோக்கிய பார்த்த சிறுவன் இயேசுபாலன். அப்ப தேன் நிலத்தினாரை நோக்கு சிறுவன் என்றா என்ன பொருள் பிள்ளையார்? தேன் நிறைந்த பூக்களினையுடைய அம்முல்லத்து இடையர்களை நோக்கு பார்த்த சிறுவன் இயேசுபாலன். பால் நிலத்து அமைத்த அன்பு. அப்படியே பொருள் சொல்லுவோம் பிள்ளைகள். பாலினை, பால் என்ன பொருள்? பாலினை. முதல் பாடல் என்ன நடந்தது? அன்னை மரியாண்ட பாதங்கள்ல பாலை காணிக்கையா வச்சவர்கள். அதான் தொடருது. அப்ப பால் நிலத்து அமைத்த அன்பென்றால் பிள்ளைகள், பாலினை நிலத்திலே அன்னை மரியாளின் பாதங்களிலே, நிலத்திலே என்றது என்ன பொருள்? அன்னை மரியாளின் பாதங்களிலே அமைத்த, காணிக்கையாக வைத்த, அமைத்த என்ன பொருள்? அன்பு, அவர்களது அன்பினை. என்னது? அவர்களது. அப்ப தேன் நிலத்தினாரை நோக்கு சிறுவன் என்ன பொருள்? வேகமா சொல்லுங்க. தேன் நிறைந்த பூக்களினையுடைய அம்முல்லினத்து இடையர்களை பார்த்த, நோக்கிய பார்த்த சிறுவன் இயேசுபாலன். பால் நிலத்து அமைத்த அன்பு, பாலினை நிலத்திலே அன்னை மரியாளின் பாதங்களிலே அமைத்த, காணிக்கையாக வைத்த அன்பு, அவர்களது அன்பினை. அன்பு என்ன பொருள்? அவர்களது அன்பினை, அவர்களது அன்பினை.
பதுமம் நேரு கண் செய்ய, பதுமம் என்றால் தாமரை, பதுமம் நேரு என்றால் பிள்ளைகள் தன்னுடைய தாமரை மலர் போன்ற கண் செய்ய கண்களினால் நோக்கி, கண்களினால் நோக்கி, கண்களினால் பார்த்து இன்பு காட்டலால், இன்பம் ஊட்டியதால். இன்பு காட்டலால் என்ன பொருள்? அப்ப ஜேசுபாலன் அந்த இடையர்களை ஒரு லுக்கு விடுறான். அந்த பாலின அன்னை மரியாண்ட பாதங்கள்ல காணிக்கையாக வைத்த அவர்கள் இந்த அன்பை தன்னுடைய தாமரை மலர் போன்ற கண்களால பார்த்து இன்பம் ஊட்டுறான். விளங்குதான் நான் சொல்றது? அப்ப பாருங்க குழந்தைகள், தேன் நிலத்தினாரை நோக்கு சிறுவன் சொல்லுங்க. தேன் நிறைந்த பூக்களினையுடைய அம்முல்லை நிலத்து இடையர்களை பார்த்த இயேசுபாலன் பால் நிலத்து அமைத்த அன்பு சொல்லுங்க. பாலினை நிலத்திலே அன்னை மரியாளின் பாதங்களிலே வைத்த காணிக்கையாக வைத்த அன்பு, அவர்களது அன்பினை பதுமம் நேரு கண் செய்ய தன்னுடைய தாமரை மலர் போன்ற கண்களினால் பார்த்து இன்பு கூட்டலால், இன்பு காட்டலால், இன்பம் ஊட்டியதால். இன்பு காட்டலால் என்ன பொருள்? அவ்விடையர்கள் அதை சேர் பண்ணாங்க. என்னமா? அவ்விடையர்கள் மேல் நிலத்தினாரின் ஒத்த, மேல் நிலம் விண்ணுலகம். அப்ப மேல் நிலத்தினார் என்றால் விண்ணுலகத்தில் இருக்கிறவர்கள் யார்? தேவர்கள். அப்ப மேல் நிலத்தினாரின் என்றால் பிள்ளைகள் விண்ணுலக தேவர்களுக்கு, மேல் நிலத்தினாரின் என்ன பொருள்? விண்ணுலக தேவர்களுக்கு ஒத்த நிகரான சமமான. அப்ப மேல் நிலத்தினாரின் ஒத்த என்ன பொருள் பிள்ளைகள்? விண்ணுலக தேவர்களுக்கு நிகரான விதியும் காட்சி, காட்சி என்றா அறிவு, பரந்த அறிவினை பெற்று. அப்ப என்ன நடக்குது? ஜேசுபாலன் தந்த தாமரை மலர் போன்ற கண்களால அந்த இடையர்களை பார்க்கிறான், பார்த்து இன்பம் ஊட்டுறான். அவன் பார்த்த பார்வையில இந்த யாருக்கு இடையர்களுக்கு எப்படிப்பட்ட விண்ணுலக தேவர்களுக்கு நிகரான அறிவு வந்ததாம். அப்ப ஜேசுபாலன் பார்வையை பார்த்தீங்களே, பவரை பார்த்தீங்களே, உங்களை எல்லாம் ஒரு லுக்கு விட்டான்டா தெரியதான். அப்ப பாருங்க, தேன் நிலத்தினாரை நோக்கு சிறுவன் என்ன பொருள்? தேன் நிறைந்த பூக்களினையுடைய அம்முல்லிலத்து இடையர்களை பார்த்த இயேசுபாலன் பால் நிலத்து அமைத்த அன்பு, பாலினை நிலத்திலே அன்னை மரியாளின் பாதங்களிலே அமைத்த காணிக்கையாக வைத்த அவர்களது அன்பினை பதுமம் நேரு கண் செய்ய தன்னுடைய தாமரை மலர் போன்ற கண்களினால் பார்த்து இன்பு காட்டலால் இன்பம் ஊட்டியதனால் சேர்ப்பம் அவ்விடையர்கள் மேல் நிலத்தினாரின் ஒத்த அப்படின்னு என்ன பண்ணி சொன்னான்? விண்ணுலகம், மேல் நிலம் விண்ணுலகம், விண்ணுலக தேவர்களுக்கு நிகரான என்னண்டு விதியும் காட்சி பரந்த அறிவினை பெற்று. அப்ப ஜேசுபாலன் பார்த்த பார்வையில் என்ன நடந்தது? இடையர்களுக்கு தேவர்களுக்கு நிகரான அறிவு பிறந்தது, ஞானம்.
காட்சியுற்று அறிவு பெற்று உளம் அவர்களது உள்ளத்திலே, என்னது? அவர்களது உள்ளத்திலே வான் நிலத்தினார்ந்த, வான் நிலம் என்றாலும் விண்ணுலகம் தானே, வான் நிலத்தினார்ந்த விண்ணுலகத்திலே நிறைந்திருக்கின்ற, என்னமா? விண்ணுலகத்திலே நிறைந்திருக்கின்ற இன்பம் மலிய இன்பம் பெருக. அப்ப இயேசுபாலன் பார்த்த பார்வையில ரெண்டு விஷயம் நடந்தது. ஒன்று, அந்த இடையர்களுக்கு விண்ணுலக தேவர்களுக்கு நிகரான அறிவு பிறந்தது, ஞானம் வந்தது. ரெண்டாவது, விண்ணுலகத்தில நிறைந்திருக்கிற அந்த இன்பம் அவர்கள மனதுல வருது. அப்ப இயேசுபாலன் பார்த்த பார்வையினால உண்டு அறிவும், இரண்டாவது பேரின்பமும் பெறுது. அவ்வளவுதான் விஷயம். அப்ப பாருங்க குழந்தைகள், திருப்பி வரும். தேன் நிலத்தினாரை நோக்கு சிறுவன் சொல்லுங்க. தேன் நிறைந்த பூக்களினையுடைய அம்முல்லினத்து இடையர்களை பார்த்த இயேசுபாலன். பால் நிலத்து அமைத்த அன்பு, பாலினை அன்னை மரியாளின் பாதங்களிலே காணிக்கையாக வைத்த அவர்களது அன்பினை பதுமம் நேரு கண் செய்ய, தன்னுடைய தாமரை மலர் போன்ற கண்களினால் பார்த்து இன்பு காட்டலால் இன்பம் ஊட்டியதனால் அவ்விடையர்கள் மேல்நிலத்தினாரினொத்தேனவர்கள் விண்ணுலகத் தேவர்களுக்கு நிகரான விரியும் காட்சி பரந்த அறிவினை பெற்று உளம் அவர்களது உள்ளத்திலே வான்நிலத்தினார்ந்த விண்ணுலகத்திலே நிறைந்திருக்கின்ற, வான்நிலத்தினார்ந்த என்னவர்கள் விண்ணுலகத்திலே நிறைந்திருக்கின்ற இன்பு மலிய இன்பம் பெருக வாழ மாந்தினர். மாந்துதல் என்றா என்ன? அருந்துதல். அதனை அருந்தி, மாந்தி என்ன பொருள்? அதனை அருந்தி மகிழ்ந்தனர் என்று சொல்லுவோம். அதனை அருந்தி மகிழ்ந்தனர், வாழ்ந்தனர் என்று இல்லாம அதனை அருந்தி மகிழ்ந்தனர். அப்ப பாருங்க குழந்தைகள், திருப்பி சொல்லுவோம். தேன் நிலத்தினாரை நோக்கு சிறுவன் தேன் நிறைந்த பூக்களினை உடைய அம்முல்நிலத்திடையர்களை பார்த்த இயேசுபாலன் பால் நிலத்து அமைத்த அன்பு, பாலினை அன்னை மரியாளின் பாதங்களிலே காணிக்கையாக வைத்த அவர்களது அன்பினை பதுமம் நேரு கண் செய்ய தன்னுடைய தாமரை மலர் போன்ற கண்களினால் பார்த்து இன்பு காட்டலால் இன்பம் ஊட்டியதனால் அவ்விடையர்கள் மேல் நிலத்தினாரினொத்த விண்ணுலகத் தேவர்களுக்கு நிகரான விரியும் காட்சி பரந்த அறிவினை பெற்று உளம் அவர்களது உள்ளத்திலே வானிலத்தினார்ந்த விண்ணுலகத்திலே நிறைந்திருக்கின்ற இன்புமலிய இன்பம் பெருக அதனை அருந்தி மகிழ்ந்தனர். அதனை அருந்தி தனியப்புறம் சொல்றேன் பாருங்க. தேன் நிறைந்த பூக்களினையுடைய அம்முல்லினத்திடையர்களை பார்த்த இயேசுபாலன் பாலினை அன்னை மரியாளின் பாதங்களிலே காணிக்கையாக வைத்த அவர்களது அன்பினை தன்னுடைய தாமரை மலர் போன்ற கண்களினால் பார்த்து இன்பம் ஊட்டியதனால் அவ்விடையர்கள் விண்ணுலகத் தேவர்களுக்கு நிகரான பரந்த அறிவினை பெற்றதோடு விண்ணுலகத்திலே நிறைந்திருக்கின்ற இன்பம் பெருக அதனை அருந்தி மகிழ்ந்தனர். சரியா? சோ என்ன கேள்விக்கு விட இருக்கு? இயேசுவாண்ட சிறப்பு இருக்கா? என்ன இயேசுவாண்ட சிறப்பு? ஒன்று, தாமரை மலர் போன்ற கண்களை உடையவன். ஓமா, பதுமம் நேரு கண், இது இயேசுவாண்ட சிறப்பு. உவமை அணி. ஓமா, இயேசுவாண்ட கண்கள் என்னத்தை போன்றது? தாமரை மலரை போன்றது.
சரியா? இயேசுபாலனை பார்த்த இடையர்கள் அடைந்த மகிழ்ச்சி இருக்குதா? எங்க இருக்கு சொல்லுங்க. இங்க பாருங்க, வான்நிலத்தின் ஆர்ந்த இயேசுபாலன் பார்த்த பார்வையில அவர்களோட மனதுல விண்ணுலகத்தில நிறைந்திருக்கிற இன்பம் பெருகுது, பேரின்பம் பெருகுது. அப்ப இடையர்கள் அடைந்த மகிழ்ச்சி இருக்குது. இயேசுபாலன் சிறப்பா சொல்லலாம். இன்னொன்னு சொல்லலாம் சிறப்பா. என்ன சொல்லுங்க? அவன் பார்த்த பார்வையினால இடையர்களுக்கு என்ன நடக்குது? பரந்த அறிவு, தேவர்களுக்கு நிகரான அறிவு பெறுறது. அப்ப அவன் பார்வையில பவர் அது. சரியா? அப்ப இயேசுபாண்ட சிறப்பா சொல்லலாம். முல்லைநிலத்தின் சிறப்பு இருக்கா? என்ன முல்லைநிலத்தின் சிறப்பு? தேன் நிலம், தேன் நிறைந்த பூக்களினை உடையது. சரியா? அப்ப இயேசுபாண்ட சிறப்பு இருக்குது, முல்லைநிலத்தின் சிறப்பு இருக்குது, உவமை அணி இருக்குது. எழுதிக்கொள்ளுங்க.